காஞ்சிபுரம் மாசி மாத பிரம்மோற்சவத்தில் இரண்டாவது நாளான இன்று மகர வாகனத்தில் லக்ஷ்மி சரஸ்வதியுடன் காமாட்சி அம்மன் நிறைந்த வெள்ளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார்.
சார்.
தமிழகத்திலேயே மகர ராசிக்கு உகந்த ஸ்தலமாகவும் காமாட்சி அம்மனின் நட்சத்திரமாக விளங்கக்கூடிய மகரம் வாகனத்தில் வீதி உலா மிக விமர்சையாக நடைபெற்றது. கோவில் நகர் என்று அழைக்கப்படும் காஞ்சிபுரம் மையப்பகுதியில் அமைந்துள்ள உலக பிரசித்தி பெற்ற காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோவிலில் ஆண்டுதோறும் மாசி மாதம் பிரம்மோற்சவம் நடைபெறும். நேற்று கொடியேற்றத்துடன் தொடங்கி இன்று இரண்டாவது நாளாக அம்மன் வீதி உலா நடைபெற்று வருகிறது. ஒவ்வொரு நாளும் காலை மற்றும் மாலை வேளைகளில் ஒவ்வொரு வாகனங்களில் அம்பாள் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளிப்பார். அந்த வகையில் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒவ்வொரு கோவில் மற்றும் ஸ்தலம் தமிழகத்தில் உள்ளது. அந்த வகையில் மகரம் நட்சத்திரம் என்பது காமாட்சி அம்மனின் நட்சத்திரமாகும். தமிழகத்திலே காமாட்சி அம்மன் கோவிலில்தான் பிரம்மோற்சவத்தின் போது மகரம் வாகனத்தில் காமாட்சி அம்மன் எழுந்தருளி பக்தர்கள் காட்சியளித்தார்.
அந்த வகையில் இன்று மயில் தோகையால் மாலை மரகத ரஞ்சிதம் பூ பல்வேறு மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு வைரம் வைடூரியம் அணிவிக்கப்பட்டு லட்சுமி சரஸ்வதியுடன் வாகனத்தில் எழுந்தருளி முக்கிய வீதி உலா மற்றும் நான்கு ராஜ வீதி வழியாக பக்தர்களுக்கு வலம் வந்து காட்சியளித்தார். வழிநெடுக காமாட்சி அம்மன் ஏராளமான பக்தர்கள் வழிபட்டு சென்றனர்.